குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் இருந்தோம், 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பேசிகிட்ருக்குறோம். இதை தொடர்ந்து கேட்க வேண்டும், ஆழமாக கவனமாக கேட்க வேண்டும். நிச்சயமாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சில விஷயங்கள்லாம் நம்ம சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதாவது எப்படி கஷ்டமாக இருக்கும்னா, புரியறதுக்கு இல்லை, செய்யறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த உலகத்திலே இருந்துட்டோம்ல, நம்ம உலகத்தோட செயல்களில் இருந்துட்டு எல்லாம் நம்ம செய்கிறது விஷயம்லாம் செஞ்சுட்டு, நம்ம சிந்திக்கிற விஷயம்லாம் சிந்திச்சுட்டு, சும்மா ஒரு சாமி போயிட்டு கோயில் மாத்திரம் போயிட்டு கும்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தோம். அப்படி தான் இருந்தோம் இல்லையா? பக்தியாக இருந்தோம், நம் சித்தாந்தங்களை எதனா படித்தோம், அப்படி தான் இருந்தோமே தவிர நம்ம சொந்தமாக ப்ராக்டிஸ் பண்ணலை இல்லையா? அதனால் இதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுங்க, நீங்கள் தனியாக பண்ண போகிறதில்ல, கடவுள் உங்கள் கூட சேர்ந்து நிச்சயமாக ஒர்க் பண்ணி உங்களை அதை செய்ய வைப்பார். அதனால் சந்தோஷமாக கேளுங்க, நிச்சயமாக செய்ய முடியும்னு கேளுங்க, அவர் தானாக செய்ய வைப்பார். ஓகேங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். இதை கேட்கும்போது கேட்ட உடனே ஐயோ இதெல்லாம் நம்மளால் நடக்காதுப்பா, நமக்கு முடியாது இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. நிச்சயமாக கடவுள் உங்கள் கூட வருவார், உங்களுக்கு அது உதவி செய்வார் அதை செய்கிறதுக்கு. அப்படி செய்யும்போது உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி வரும். இந்த வெற்றி வாழ்க்கைக்காக நிச்சயமாக போராடுங்கள். எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி அதுதான் அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் சொல்ல போகிறேன். அதாவது கடவுள் வந்து நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறது என்னென்னா, அவருடைய சிந்தனை நமக்கு வரணும்னு எதிர்பார்க்குறாரு. அவருடைய சிந்தனை நமக்கு வரணும்னு எதிர்பார்க்குறாரு. சின்ன விஷயமே கிடையாது இல்லையா? அவருடைய சிந்தனையும் நம்ம சிந்தனைக்கும் டிஃப்ரென்ஸ் எப்படின்னா, வானத்துக்கும் பூமிக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் தான். அப்படிப்பட்ட அபூர்வமான சிந்தனை அவருடைய சிந்தனை. அந்த சிந்தனைக்கு நம்ம வரணுன்னா பெரிய விஷயம். இந்த சொன்ன மாதிரி அந்த விஷயத்தை நம்ம செய்ய முடியாது. அதுக்கும் என்ன செய்யணும், அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும். நிச்சயமாக நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அவருடைய தயவு நிச்சயமாக நமக்கு இறங்கி வரும். நிச்சயமாக நம்மளுடைய வீக்னஸ் எல்லாம் தெரிஞ்சவர். அதனால் எப்படியும் நம்மளை அந்த சிந்தனைக்கு அவர் தான் கொண்டு போவார், அவர் தான் ஹெல்ப் பண்ணுவார். அதனால் அதனால தெரிஞ்சுக்கிட்டு இருந்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஆனால் ஒன்று மாத்திரம் நிச்சயம், ஒன்று மாத்திரம் நிச்சயம். நிறைய பேர் இங்கே சொர்க்கத்தை போகிறத பற்றி பேசுகிறாங்கல்ல, எவ்வளோ கஷ்டம்னு அவங்களுக்கு தெரியல. ஏன்னா அவருடைய சிந்தனைக்கு வராமல் நம்ம போகவே முடியாது. அவருடைய சிந்தனைக்கு வராமல் நம்ம போகவே முடியாது. அவர் கூட நிச்சயமாக போக முடியாது. அப்போது அவர் கூட போயிருக்கணுன்னா, அவர் கூட நடக்கணுன்னா நிச்சயமாக அவருடைய சிந்தனை நமக்கு வந்தாகணும்.
அந்த சிந்தனை நமக்கு வர்றதுக்கு நிச்சயமாக அவர் உதவி செய்வார், உதவி செய்வார். அதனால் அவரையும் கேட்டுக்கிட்டு அந்த சிந்தனையை நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். ஏன் எப்படிப்பட்ட சிந்தனை அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த அன்பு பாருங்கள், அதே ரொம்ப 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 கஷ்டம். நமக்கு அவருடைய அன்பு வருமா? வராது. விநாயகரை பார்த்திங்கன்னா காக தலை போச்சு, உடம்பு போச்சு, எல்லாத்தையும் துறந்து ஆண்டியாக நிற்கிறது. யார்? சாதாரண மனுஷன் கிடையாது. இந்த உலகத்தையே படைச்சவர். அவருடைய வார்த்தை வந்து கணபதியாக இந்த வரும்போது ஃபுல்லாகவே தன்னைத்தானே கொடுக்குறாருன்னா அவர் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. நம்ம செய்வோமா? நமக்கு ஒரு நல்ல சௌகரியம்லாம் இருக்கும்போது ஏன்னா விட்டு கொடுத்துட்டு போவோமா? நம்ம போக முடியாது இல்லையா? ஆனால் அவர் எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு விடுறார். அந்த சிந்தனை நமக்கு வரணுமா? ரொம்ப கஷ்டம் இல்லை? அதனால் நான் அவருடைய சிந்தனைன்னு சொன்னேன். அந்த தியாக சிந்தனை, மற்றவங்களுக்கு செய்யணுன்ற சிந்தனை, சுயநலம் இல்லாத சிந்தனை, மற்றவர்களுக்காக வாழ்வேன் என்ற சிந்தனை, இந்த சிந்தனையெல்லாம் நமக்கு வரவே வராது. ரொம்ப கஷ்டம், நிச்சயமாக வராது. சும்மா அட்வைஸ்லாம் பண்ணிடலாம், இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி சிந்திங்க, சுயநலம் இல்லாமல் இருங்கள், எல்லோருக்கும் கொடுங்கள், எல்லாம் சொல்லிடலாம். அட்வைஸ்லாம் ரொம்ப ஈஸி. ஆனால் செய்கிறது தான் ரொம்ப கஷ்டம். இதுக்கெல்லாம் தான் கடவுளுடைய உதவியை கேட்க வேண்டும். நம்ம கடவுள்கிட்ட போய் அதை வேணும் இதை வேணும்னு கேட்குறோம். இந்த சிந்தனை கொடுங்க கடவுளே அப்படின்னு கேட்டால் கடவுள் ரொம்ப பிடிக்கும். அதை கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு உலகத்தில் தேவையான விஷயங்களெல்லாம் கிடச்சிரும். நம்ம என்ன பண்ணுறோம், அதை கேட்க மாட்டோம். அதை கேட்காம உலகத்தின் விஷயங்களே கேட்டிருப்போம். எனக்கு அதை கொடுங்க, இதை கொடுங்க, இதை கொடுங்க, அதை கொடுங்க. அப்போ அவர் பேப்பர் அவர் பார்ப்பார், எதுக்கு தான் இவன் வராங்க எங்கிட்ட, என்னோடய சிந்தனை எடுக்கணும்னு ஆசையே இல்லையே உங்களுக்கு அப்படின்னு நினைக்க வரல, நிச்சயமாக நினைப்பார். அதுக்காக தான் அவர்கிட்ட என்ன கேட்கணும், உங்களுடைய சிந்தனையை எனக்கு கொடுங்க. உங்களுடைய சிந்தனை ரொம்ப கஷ்டம், எனக்கு கிடைக்காது, நான் அதை ஃபாலோ பண்ண முடியாது, என்னால் முடியாது, ஏன்னா நான் ஜடத்தில் இருக்கேன், என்னால் முடியாது, நிச்சயமாக முடியாது. ஆனால் நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், எனக்கு சகாயம் பண்ணுங்கள், அந்த பவரை கொடுங்க, அந்த சக்தி கொடுங்க, அந்த சிந்தனை கொடுங்க, அந்த சிந்தனை ஆற்றல் எனக்கு கொடுங்க அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா நிச்சயமாக அதுவும் கிடைக்கும். அது கூட இந்த உலகத்துக்கு தேவையானதும் கிடைக்கும். அப்புறம் இது முடித்தோன்னா அவர் கூட போய் இருக்கவும் முடியும். அவ்வளோ நன்மை பாருங்கள். ஆனால் அந்த பிரார்த்திக்கிற விதத்தை கொஞ்சம் மாற்றுங்க. நம்ம வந்து இந்த உலகத்தானாக இருக்கும்போது கடவுளை பற்றி தெரியாமல், இப்படி சொன்னாலே நிறைய பேருக்கு வந்துடும், எல்லாருக்குமே கடவுள் தெரியும்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் அந்த காலத்தில் நீங்கள் நினச்சி பாருங்கள், இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு கடவுளானவர் பிள்ளையானவர் உயிரானவர் தெரியறதுக்கு முன்னாடி நம்ம நம்ம விஷயந்தான் கேட்டே இருந்தோம்.
அப்படி தான் நம்ம கோயிலுக்கு போகணும். தேங்காய் பழம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு என்ன வேணுமோ கேளு, ஏன்னா வேணும்னா கேளு. இல்லை வேணும்னா கேட்கறது கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, ரைட்டா? நம்ம தேவையானது கேட்கணும். ஆனால் அதற்கு முதன்மையானது என்னென்னா அவருடைய சிந்தனை வேணும்னு அவரை கேட்கணும். அதுக்கப்புறம் நம்ம தேவைகள் இருக்குன்னு சொன்னால் நிச்சயமாக அது சந்திக்கப்படும். ஆனால் முதல் கேள்வி என்னவாக இருக்கணும்? உங்களுடைய சிந்தனை எனக்கு வரணும். நீங்கள் அதை மாத்திரம் கேட்டால் அதை மாத்திரம் வாங்கிட்டிங்கன்னா பாக்கி எல்லாமே உங்களுக்கு லைனாக காத்துட்ருக்கும். இந்த விஷயத்த பேசுகிறது நான் சொல்கிறேன், திருப்பி சொல்கிறேன், அட்வைஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. சுயநலம் இல்லாமல் வாழுங்கள், அன்புடன் வாழுங்கள், அன்பாக இருங்கள், எல்லாம் சொல்கிறது ஈஸி. ஆனால் செய்கிறது கஷ்டன்றதையும் நான் ஒத்துக்கிறேன். அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன், நம்மளே செய்ய முடியாது. கடவுள்கிட்ட கேளுங்கள், கடவுள்கிட்ட இதை கேளுங்க, இது நிச்சயமாக கேளுங்க. இதை கேட்டிங்கன்னா பாக்கி எல்லாம் அவர் கொடுத்துருவார். பாக்கி எல்லாமே உங்களுக்கு தேவை என்ன, உங்களோட தேவை எல்லாம் அவருக்கு தெரியும். இதை கேட்டிங்கனாலே உருகிடுவார். உண்மையாகவே கேட்கணும், அது வேறு இருக்குது. நம்ம சும்மா வாயெல்லாம் கேட்டால் அவருக்கு தெரியும். உங்கள் இருதயத்திலேருந்து வேதனையோடு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்களுடைய சிந்தனை எனக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக உங்கள் உலகத்தில் தேவையான எல்லா விஷயங்களையும் அவர் தந்தே தீருவார், நிச்சயம். அதனால் நிச்சயமாக தொடர்ந்து வாருங்கள். இங்கே வர்றவங்க இந்த வாரம் எல்லாம் வந்திருக்கீங்க, ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் வந்தாங்க. யாரெல்லாம் வீக் டேஸ் வரீங்களோ அவங்க டேயும் டைமும் நிச்சயமாக சொல்லுங்கள். ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம வைக்கணும், அதுக்காக தான் கேட்குறோம். சொல்லுங்கள், நிச்சயமாக நோட் பண்ணிக்கிறோம். இந்த இன்றைக்கி சொன்ன விஷயத்தை ரொம்ப நல்லாவே பிரார்த்தனை பண்ணுங்கள், அப்போ மட்டும்தான் அது கிடைக்கும். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.